Hi friends, நம்ம இன்றைக்கி ஒரு டீ போடுற டயத்தில் ஒரு சூப்பரான பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு நான் அந்த பஜ்ஜி மிளகாய் எடுத்திருக்கேன். அதில் லைட்டாக கீழே கீறிட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிளகாலாம் கட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு ஆஃப் கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அப்புறம் கால் கப்பு அளவுக்கு அரிசி மாவு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம். அது சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக லைட்டாக ஹீட் பண்ண எண்ணெய் சேர்த்துக்கணும். ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்தா போதும். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நமக்கு வேணுங்கப்போ கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். நமக்கு வந்து ம மிளகாயில் வந்து மாவு ஒட்டாது, உதிர்ந்துட்டே வந்துடும். அதனால் நல்லா இந்த மாதிரி கெட்டியாகவே கரைச்சிக்கணும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. நம்ம எண்ணெயை காய வச்சுக்கலாம். இதுக்கு நான் கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். ஸோ அதை ஒரு கடாயில் ஊற்றிக்கலாம். அதே மாதிரி இதே பேட்டரில் வெங்காயம், கத்திரிக்காய் பஜ்ஜி, வாழைக்காய், காலிஃப்ளவர், மஷ்ரூம், ப்ரெட்டு, அப்பளம் இந்த மாதிரி எல்லாமே செய்யலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற மிளகாவை நம்ம பேட்டரில் முக்கி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஜஸ்ட் நம்ம ஒரு ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகாது. நம்ம ஒரு சைடு டீ போட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு இந்த ஒரு சைடு இந்த மாதிரி நம்ம சூடாக பஜ்ஜி செஞ்சு ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸை சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் திடீர்னு கெஸ்ட்டு வந்தாலும் அவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இதில் வந்து நான் பேக்கிங் சோடா யூஸ் பண்ணலை. ஸோ நமக்கு முடிஞ்ச அளவுக்கு பேக்கிங் சோடா அவாய்ட் பண்ணுறதுனால நான் வந்து யூஸ் பண்ணல. பட் நமக்கு வந்து ஹோட்டல் ஸ்டைல்லையே டேஸ்ட்டு கிடச்சிது. நமக்கு வந்து எண்ணெய் குடிக்காமல் அதே மாதிரி மாவும் உதிர்ந்தாமல் கிடச்சிது. மாவு மட்டும் கொஞ்சம் கெட்டியாக ரெடி பண்ணிட்டா போதும். அவ்வளோதான். நமக்கு இப்போ பஜ்ஜி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதை வந்து சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு வந்து சட்னி அந்த மாதிரி எதுவுமே தேவை கிடையாது. ஜஸ்ட்டு வெறுமனவே சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியான மிளகாய் பஜ்ஜி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.